எம்பி வீடுகள் தொடர்பில் முடிவெடுத்த அரசாங்கம். மரத்திலிருந்து விழுந்தவனுக்கு மாடு முட்டிய நிலையில் ஐமச. ரவியின் மனைவிக்கும் எம்பி பதவி. அரசாங்கம் பலனை அனுபவிக்கும். சிங்களம் தெரியாத சிங்கள போலீசார். அநுர விவகாரத்தில் பதட்டத்தில் இந்தியா. சிறைக்குச் செல்லப் போகும் முன்னாள் அமைச்சர். அமைச்சரவை அமைச்சர்களுக்கு வீடுகள் வழங்கப்படுவதில்லை என்றும் திசைகாட்டியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வீடுகள் தேவைப்படுவதாயின் அவர்களுக்கு மாதிவெல வீட்டு தொகுதியில் பகிரப்படும் வீடுகளை பயன்படுத்துவதற்கான அமைப்பை தயாரிப்பதற்கும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மாதிவெல எம்பிக்கள் குடியிருப்பு வளாகத்தில் நூற்று இருபது வீடுகள் உள்ளன. ஆனால் அவற்றில் நூற்று பன்னிரண்டு மட்டுமே மக்கள் பிரதிநிதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை மாதிவெல உத்தியோகபூர்வ வீட்டுத் தொகுதியில் தொடர்ந்தும் தங்கியுள்ள முன்னாள் எம்பிக்கள் குழுவை உடனடியாக வெளியேறுமாறும் கோரப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி எம்பிக்களுக்கு வாகன அனுமதி பத்திரம் வழங்க வேண்டாம் எனவும் அவர்களின் கடமைகளுக்காக அரசாங்க வாகனம் வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எம்பிக்களின் பதவிக்காலம் முடிந்தவுடன் அந்த வாகனங்களை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கும் திட்டமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மரத்திலிருந்து விழுந்தவனுக்கு மாடு முட்டிய நிலையில் ஐமச. இந்நாட்களில் ஐமச அளவுக்கு சிக்கலில் சிக்கிய குழு ஒன்று வேறில்லை. சிக்கல்களுக்கு மேல் சிக்கல்கள். யானைகள் போதாதென்று புலிகளும் களத்தில். கடந்த பொதுத் தேர்தலில் பெற்ற ஒட்டுமொத்த வாக்குகளின் அடிப்படையில் தேசிய பட்டியல் எம்பி பதவிகளை உடனடியாக தமது கட்சி பிரதிநிதிகளுக்கு வழங்க கட்சியின் செயலாளர்களுக்கு உத்தரவிடுமாறு கோரி ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் புதிய ஜனநாயக முன்னணியின் பல கட்சிகள் நீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் செய்ய தீர்மானித்துள்ளன. இதன்படி வெற்றிடமாகவுள்ள புதிய ஜனநாயக கட்சியின் சிரேஷ்ட உப தலைவரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபாவை நியமிப்பதற்கு புதிய கூட்டணியின் செயலாளரிடம் உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி இந்த வாரம் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்ய ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சி தீர்மானித்துள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியின் மூன்று பிரதான கட்சிகள் இரண்டு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளில் ஒன்றை ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபாவுக்கு வழங்குமாறு அண்மையில் எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்திருந்தன. ஸ்ரீலங்கா சுதந்திரக் கட்சியின் செயலாளர் துமிந்த திசாநாயக்க, புதிய கூட்டணியின் தலைவர் நிமல் லன்சா, ஐக்கிய மக்கள் கட்சியின் செயலாளர் லசந்த அழகியவண்ண ஆகியோர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் இதே கோரிக்கையை முன்வைத்தனர். சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்ற இரண்டு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளில் ஒன்றிற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பல தரப்பினரும் இந்த வாரத்திற்குள் நீதிமன்றில் மனு ஒன்றை தாக்கல் செய்ய தீர்மானித்துள்ளதுடன் முன்னைய உடன்படிக்கையின் பிரகாரம் தமது கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் கடந்த பொதுத் தேர்தலின் ஒட்டுமொத்த முடிவுகளின்படி தேசிய பட்டியல் எம்பி பதவிகளைப் பெற அவர்களது கூட்டணிக்கு உரிமை இருந்தது. ஆனால் அது எப்படி நடக்கும்?
இதோ யாப்பு. பொதுத் தேர்தலில் போட்டியிடும் ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவினாலும் அந்த கட்சி அல்லது குழுவிற்கு எத்தனை இடங்கள் உள்ளனவோ அந்த எண்ணிக்கைக்கு அந்த கட்சி அல்லது குழுக்களால் பரிந்துரைக்கப்பட்ட தகுதியான நபர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பட்டியல் ஊடாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். பொதுத் தேர்தலுக்கு நிர்ணயிக்கப்பட்ட வேட்புமனு தாக்கல் காலத்திற்குள் அந்த பட்டியல் தேர்தல் ஆணையரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அரசியலமைப்பின் கீழ் தமக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து பட்டியல்களையும் வர்த்தமானி மற்றும் சிங்கள, தமிழ் மற்றும் ஆங்கில செய்தித்தாளில் வேட்புமனு தாக்கல் காலம் முடிவடைந்த பின்னர் தேர்தல் ஆணையாளர் தாமதமின்றி வெளியிட வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழு மேற்கூறிய பிரிவின் கீழ் ஆசனம் பெறுவதற்கு உரிமை இருந்தால் தேர்தல் ஆணையாளர் அறிவிப்பின் மூலம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் இந்த அரசியலமைப்பின் கீழ் தேர்தல் ஆணையரிடம் சமர்ப்பிக்கப்பட்ட பட்டியலில் அல்லது அந்த தேர்தலில் குறிப்பிட்ட தொகுதிக்கு அந்த கட்சி அல்லது குழுவால் முன்வைக்கப்பட்ட எந்தவொரு வேட்புமனு தாளிலும் சேர்க்கப்பட்டுள்ள நபர்களின் பெயர்கள் அத்தகைய அறிவிப்பு வெளியான நாளிலிருந்து ஒரு வாரத்திற்குள் அந்த பதவிகளுக்கு பரிந்துரைக்கப்படுவார்கள். ஏ எழுபது மேற்கூறிய அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன் தொன்னூற்றெட்டாவது பிரிவின் கீழ் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட தேசிய மக்கள் தொகை விகிதத்திற்கு ஏற்ப ஒரு இன அல்லது பிற வகை மக்கள் தொகையை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை உள்ளதா என்பதை தேர்தல் ஆணையர் தீர்மானிக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் செயலாளர் அல்லது சுயேட்சை குழுவின் குழு தலைவரிடம் அனைத்து இனக்குழுக்களின் பிரதிநிதித்துவம் தேசிய மக்கள் தொகை விகிதத்துடன் ஒத்துப்போவதை உறுதி செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட வேண்டும். இந்த அரசியலமைப்பின் நோக்கங்களுக்காக எந்தவொரு பொதுத் தேர்தலிலும் முறையாக எண்ணப்படும் வாக்குகளின் எண்ணிக்கை அந்த பொதுத் தேர்தலில் அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கையாக கருதப்படும் மற்றும் செல்லாததாக நிராகரிக்கப்பட்ட வாக்குகளை உள்ளடக்காது. அடுத்த சில நாட்களில் அரசியலமைப்பின் இந்த பகுதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று கூற வேண்டும். அந்த ஷரத்தின்படி அரசியலின் ரகசியங்களுக்கு மத்தியில் பல விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பது தெளிவாகிறது. ஐக்கிய மக்கள் சக்தி இன்னும் தேசிய பட்டியலை நிறைவு செய்யவில்லை. மேலே குறிப்பிட்டுள்ள ஷரத்துகளின்படி ஐமச மீது வழக்கு தொடரப்போகிறது என்பதுதான் செய்தி. ஆனால் இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் யானை பெற்ற ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை நிரப்ப ஒரு வருடத்திற்கும் மேலானது. அந்த காலத்தில் ஏன் இப்படி நடந்தது, இப்போது ஏன் இப்படி நடக்கிறது என்று சிலர் யோசிப்பார்கள். ஆனால் அது எப்படியும் நடக்கும். ரவியின் மனைவிக்கும் எம்பி பதவி. சிலிண்டரின் தேசிய பட்டியல் எம்பி பதவி பற்றிய நெகிழ்ச்சியான கதையொன்றை எஸ் பி கூறியுள்ளார். அந்த செயலாளரையே நியமித்துக் கொள்ளச் சொல்ல வேண்டும், அதுதான் பொருத்தமானது என்று செயலாளரை பார்த்து சிரித்துக் கொண்டே எஸ் பி கூறினார். சிலிண்டர் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவி யாருக்கு கிடைக்கும்? அதை பற்றி பேசவே விரும்பவில்லை. அருவருப்பானது. எனவே அது யார் விரும்பிய வழியிலும் செல்லட்டும்.
நான் போட்டியிட மாட்டேன் என்று சொன்னதும் என் பெயரை போட முயற்சித்தார்கள். அப்படி செய்ய வேண்டாம் என்று சொன்னேன். ஹூட் மிஸ்டர் ரணில் இந்த சிலிண்டரின் எம்பி பதவியை யாருக்கு கொடுப்பார்? சிலிண்டர் அவருடையது அல்ல, இது ஒரு சுயாதீனமான அடையாளம். அதனால்தான் அந்த அடையாளத்தை எடுத்தோம். ரவியின் மனைவிக்கு கொடுத்தாலும் பரவாயில்லையோ. அரசாங்கம் பலனை அனுபவிக்கும். மாவீரர் கொண்டாட்டங்களை ஊக்குவித்ததாக சமூக வலைத்தள ஆர்வலர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்து பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. எவ்வாறாயினும் சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் அரசாங்கத்தின் அரசியல் நியாயத்தன்மை அழிக்கப்பட்டுள்ளதாக பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவசிறி தெரிவித்துள்ளார். சவால்களை எதிர்கொள்ளும் பக்குவத்தை அரசாங்கம் காட்டவில்லை எனவும், இவ்வாறான செயற்பாடுகளின் பலனை அரசாங்கம் மட்டுமின்றி அரச நியமனத்திற்காக ஆஜரானவர்களும் அனுபவிக்க வேண்டி வரும் எனவும் அவர் கூறுகிறார். சிங்களம் தெரியாத சிங்கள போலீசார். வெறுப்பு பிரசாரம் செய்யும் நபர்களை கைது செய்வது தொடர்பில் போலீஸ் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிவிப்பில் பாரிய குறைபாடு உள்ளதாக ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அந்த அறிவிப்புக்கு எல்டிடிஇ மாவீரர் தின அனுஷ்டிப்பு பிரச்சாரத்தை பரப்பி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்த மூன்று சந்தேக நபர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கைது செய்துள்ளது என்ற தலைப்பில் அமைந்திருந்தது. விடுதலை புலிகள் என்ற பெயரில் மாவீரர் தின நினைவேந்தல் நடத்தப்பட்டு அதனை பிரச்சாரம் செய்தவர்கள் பொதுமக்களை அமைதியின்மைக்கு உள்ளாக்க முயன்றனர் என்பதுதான் இதன் பொருள். எவ்வாறாயினும் நாட்டில் விடுதலை புலிகள் அமைப்பு செயற்படவில்லை என்பதுடன் அந்த அமைப்பின் இலச்சினைகள் அல்லது முன்னாள் தலைவர்களின் புகைப்படங்கள் உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட நடவடிக்கைகள் எதுவும் இந்த ஆண்டு இலங்கையில் பிரச்சாரப்படுத்தப்படவில்லை. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டின் ஐம்பத்தி இரண்டு நாள் சதியை பயன்படுத்தி நடத்தப்பட்ட கொண்டாட்டத்தின் புகைப்படங்களும் வீடியோக்களும் நவம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காட்சிப்படுத்தப்பட்டன. காவல்துறையின் அறிவிப்பின் தலைப்புச் செய்தியை உண்மை தகவல்கள் தெளிவாக தெரிவிக்கும் வகையிலும் சமூகத்திற்கு தவறான எண்ணத்தை ஏற்படுத்திய வகையிலும் ஊடகத்துறை தவறிவிட்டது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து ஊடகங்களும் தவறான முறைமையை பின்பற்றி செய்திகளை பரப்பியிருந்தமையும் உண்மை. இதே தவறான செய்தி அரசாங்கத்தின் News எல்கே இணையதளத்திலும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது என்பது மிகவும் பாரதூரமான கதையாகும். அப்படியென்றால் அரசாங்கத்தின் News எல்கே இணையதளத்தில் உள்ளவர்களுக்கும் சிங்களம் தெரியாது என்றுதானே அர்த்தம்? அநுர விவகாரத்தில் பதட்டத்தில் இந்தியா. முன்னர் ஜனாதிபதி அலுவலகத்தில் இருந்த பெரும் எண்ணிக்கையிலான அதிகாரங்கள் வெளிவிவகார அமைச்சுக்கு மாற்றப்பட்டன. கடந்த காலங்களில் சஜித் மீது இந்தியா கடுப்பாக இருந்தது, திசை காட்டியுடன் அல்ல. அதனால்தான் ஜனாதிபதி தனது முதல் பயணத்திற்கு இந்தியாவை தேர்ந்தெடுத்தார். எவ்வாறாயினும் விஜித்தவின் அமைச்சுக்கு ராஜதந்திர பணிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதால் இந்திய தூதரகத்தினால் பல தடவைகள் ஜனாதிபதியை சந்திக்க முடியவில்லை. இதனால் அவர்கள் மிகவும் பதட்டமாக உள்ளனர். ஜனாதிபதியாக இருந்த ரணில் சமீபத்தில் இந்தியாவுடன் பல ஒப்பந்தங்களை செய்து கொண்டார். அவை மீள்பரிசீலனை செய்யப்படும் என்றும் அனுர தெரிவித்தார். ரணிலின் காலத்தில் சீனா கொண்டுவர முயன்ற சில பயணங்களை ரணில் தவிர்த்து வந்தார். தற்போது அந்த கதை மீண்டும் வந்துள்ளது.
எது எவ்வாறாயினும் இந்த வெளிநாட்டு இராஜதந்திர விவகாரங்கள் குறித்து அரசாங்கம் சிந்திப்பது நல்லது என அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். சிறைக்குச் செல்லப் போகும் முன்னாள் அமைச்சர். பல சர்ச்சைக்குரிய பண பரிவர்த்தனைகளில் ஈடுபட்டதாக கூறப்படும் அமைச்சர் ஒருவர் விரைவில் சிறைக்குச் செல்வார் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. மனித கடத்தல், சட்டவிரோதமாக பணம் சம்பாதித்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் அவர் மீது செலுத்தப்பட்டுள்ளன. அவர் சில காலமாக பல கட்சிகளில் இருந்துள்ளார். மகிந்த, சஜித், ரணில் தரப்புடன் இருந்த தெற்கேச் சேர்ந்தவர். முன்னாள் தலைவர்கள் அனைவரும் இம்முறை ரிமாண்டில் அமர்ந்து கிறிஸ்மஸை கழிக்க நேரிடும் என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.